Hi Habibis, welcome back welcome back to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து சாட்டர்டே.
சாட்டர்டே.
ஸோ இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்?
பழவேற்காடு.
பழவேற்காடு போகிறோம். பழவேற்காடு பழவேற்காடு போயிட்டு போ போட்டிங்கில் போக போகிறோம்.
பழவேற்காடுல எங்க?
அந்த ஐலாண்டு மாதிரி சொன்னாங்கல்ல, அதை போய் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு நமக்கு பக்கத்தில் இவ்வளோ ஒரு ஸ்பீஷிஸான ஒரு இடம் இருக்கும்போது அதை நம்ம போய் பார்க்கலன்னா அது நல்லா இருக்காது. ஸோ நான், அப்பா, அம்மா, ஒய்ஃப் எல்லோரும் ஃபேமிலியோட இன்னைக்கு பைக்கில் போகிறோம். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு முப்பது நிமிஷம் தான், போயிட்டு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஒன் ஹவர்.
ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அப்படி தட்டுங்க.
Okay, so let's go to Pazhaverkadu. போயிட்டு வருவா மிட்டு, நாங்கள் போயிட்டு வரவா? பார்த்துக்கிறியா ஊட்ட? ஆ மிட்டு, நாங்கள் போயிட்டு வரவா? நாங்கள் போயிட்டு வரவா? வீட்டை பார்த்துக்கிறியா? மிட்டு தான் அவன் பேர், மிட்டு தான் அவன் பேர். வெளியே போறியா? மிட்டு கெட்ட பையன், நீ தான் கெட்ட பையன், நீ தான்.
வாப்பா அப்புறம் பிளெயின் வேணாமா?
போலாம் போலாம் போலாம்.
பிளெயினு
ஒன்றும் போல, போலாம் போலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
வந்தாங்க பெரும்புள்ளி அம்மா வந்துட்டாங்க. பெரும்புள்ளி அம்மா ஆமாம், இவங்க கிளம்பினா கடையெல்லாம் போட்டு ஜிங்குன்னு கிளம்பிடுவாங்க. ஆமாம், பார்த்து வாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி நம்ம பழவேற்காடு வந்து சேர்ந்தாச்சு. இதுதான் பழவேற்காடு பஜாரு. ஏன் வாப்பா? ஆ போகலாம் வாப்பா.
போலாமா?
ம் ஸோ இங்கேருந்து நம்ம ஆளை ஆள் வர சொல்லியிருக்கோம். அவர் இப்போ வருவார். வந்ததுக்கப்புறம் ரொம்ப போட்டிங் போக வேண்டியதுதான். ஓகே, ரொம்ப தூரம். ஆனால் சரியான ட்ராவல். மீஞ்சூர்லேருந்து ரொம்ப தூரம். அப்போ சென்னையிலேருந்து ரொம்ப பயங்கரமாக தான் இருக்கும். நம்ம படகோட்டி அண்ணன் ஒன்றும் வரவே இல்லை. அவருடைய வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அம்மா அப்பாலாம் உக்காந்துட்டாங்க, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரம் ட்ரைவ் பண்ணி வந்ததுனால அவங்களால முடியல. ஸோ இங்கே வந்து நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக நெட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ஐலாண்டு ஐலாண்டுக்கு தான் போக போகிறோம். படகோட்டி சேவி தன்னை ஒன்றும் வரல. பார்க்கலாம் எப்போ வருவாருன்னு தெரியல. வெயிட் பண்ணுங்கள், சாப்பாடெலாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஸோ வீட்டுக்கு போனார். அவர் வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டு ரிட்டன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். ஒரு வழியாக நாங்கள் வந்து பழவேற்காடுக்கு வந்து சேர்ந்து விட்டோம். ஹாப்பி ஹாப்பி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து அங்கே அவ்வளோவா வந்ததுக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் வரோம். செம்மையாக இருக்குது கடல். வாவ், செம்ம ஐலாண்டு. இப்போ நம்ம எந்த ஐலாண்டு போக போகிறோம்னு தெரியல. இந்த ஐலாண்டா இல்லை அந்த ஐலாண்டா இல்லை அந்த ஐலாண்டா, எங்கே கூட்டு போகிறான்னு தெரியல நம்ம அண்ணன்.
அம்மா என்னம்மா அலைய வர மாட்டேங்குது? இது நடுக்கடல்
ஸோ இதுக்கப்புறம் போகும்போது தான் தெரியும். பயங்கரமாக இருக்குது. நம்மளுக்கு எந்த எந்த போட்டு எந்த போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. பார்ப்போம் எந்த போட்டில் நம்ம போகலாம் அப்படின்னு. கொக்கு உட்காந்துருக்கு. கொக்கு சாப்பிடணுக்கு ரொம்ப ஆசை. கொக்கு அடிச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அந்த சொன்னால் கேட்கலாமா என்ன எதுவும் புரியல. பார்ப்போம். நம்மளோட ரெடி ஆயிடுச்சு. நாங்களாம் போவோமா?
இல்லாமா?
ஏதோ போட்டுக்கு போடுற மிஷினு எல்லாம் போட்டு அழகாக வச்சு ரிப்பேர் ஆச்சுன்னு நினைக்கிறேன். தூக்கி வச்சுட்டாங்க இதை. பார்த்தீங்களா? இதை வச்சு தான் கடலில் சும்மா டொப்ப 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 டப்புன்னு போகும்ல, அதான் இது. இது இதை பார்க்கும்போது நமக்கு சிட்டிசன் ஞாபகம் வருது எனக்கு. சிட்டிசன் படத்தில் இந்த இடம் தான் எடுத்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் Citizen full and full Citizen ஞாபகம் தான் வருது. படகோட்டி அண்ணன் வந்துட்டாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எந்த போட்டுன்னு தெரியல.
தெரியலையே தெரியலையே.
நம்ம எந்த போட்டு தெரியலையே. ஆ சரி, ஏறி ஏறி ஏறி. ஒன்றும் செய்யாதுமா. தண்ணி ரெண்டு ஆடதான் செய்யும். தங்க பிள்ளை பொறுமை.
நீ இதை பிடிங்க, இந்தாங்க.
ஏறுங்க ஏறுங்க, பொறுமை. பிஸ்மில்லா. ஒன்றும் செய்யாதுமா, தைரியமா போம்மா.
இதோ வர வர நல்லா நடு நடு இதுக்கு போயிடுங்க. போயிட்டு அங்கேருந்து அதுல மாதிரி இருங்க, காலை வச்சு விடுங்க. நீங்க இறங்கும் போது கீழே இதுல நீங்க இறங்க தான் நாங்க கை பிடிச்சி இறங்க முடியும்.
நீ இறங்கு, நீ இறங்கு, நான் பின்னி நிக்கிறேன்.
போங்க.
லைட்டா ஆடதான் செய்யும். தண்ணியில நிக்குதுல்ல, ஆடதான் செய்யும். பார்த்து
இறங்க வேணாம், நான் கை பிடிக்கிறேன்.
இது ஆடுமா பார்த்து.
பிடிச்சிக்காதா?
அதுதான் அதுதான் அப்படி வந்து
ஏ அஸ்லாம் அஸ்லாம் நீ
அம்மா அது நல்லா உள்ள போம்மா,
லாஸ்ட் வரைக்கும் போங்க, நடுவுல போ. ஆ அவ்வளவுதான்.
பார்த்து. ஆடதான் செய்யும், ஆடதான் செய்யும். ஆ காலை வச்சிரு டக்குன்னு,
அஸ்லாம் கை பிடிச்சிக்கோ.
எனக்கு தேவையா இது?
ஜாலியாக இருக்கும்.
எல்லாம் ஒரு அனுபவம்.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே இந்த கட்டையில் உட்காந்துரு, கட்டையில்.
இல்ல அதுல சீட்டு இதை போடாதீங்க இந்த கம்பியில.
ஆமாம், சீட் எடுத்துட்டாங்க.
வெறும் கம்பியா இருக்கு.
ஆமா, நீ ஏற்பல எப்படி வரும் பாரு, சூப்பரா டெங்குன்னு. சமத்தியா அடிச்சு விடுங்க. ஆமா தே ஆமா, அங்கே போயிட்டு உடனே. வேற லெவலில் பண்றாங்க, ஒண்ணுமே புரியல. எல்லாருக்கும் ஒரே பயமா இருக்கு, போனாதான் தெரியும். அபி அபி அவ்வளோதான், ஃபினிஷ். எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க படகுல. இப்போ வந்து நம்ம ஐலாண்டுக்கு கிளம்பி தான்.
போய் கேட்டுங்க.
ஓ, அந்த சவுண்டு தான் ஞாபகம் வருது.
பாஜிலி
இப்படிதான் போதுமா? வா, வேற லெவல், சத்தியமா வேற லெவல். சமத்தி போங்க. நில்லுங்க. எங்க ஏரியாவுக்கு நாங்க வந்து விட்டோம், வந்து விட்டோம். ஒரு வழியா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் டிராவல் பண்ணி தீவுக்கு நாங்க வந்துட்டோம். இதுதான் அந்த தீவு. அந்த தீவு சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்களை வேற தீவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு உள்ள வந்து முத்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆஹா, நம்மளும் எடுக்கலாமான்னு பார்த்தா வேணாம் வேணாம், அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆல மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க சேவை தன்னை.
ஓ ஆண்டவா,
அப்பா
வாங்க.
பாய் பாய்
ஏன் முப்பது வயசு மாதிரி
வா, வாப்பா சொல்ல பேச்ச கேட்க மாட்டேன்.
நமக்கு தெரியாது, அடங்காதங்க. இன்னும் கொஞ்சம் கூட முன்னாடி வரலாம். ஆனா நிறைய வருது. முன்னாடி கொஞ்சம் நின்று கேட்டா தண்ணி வருது. அப்புறம் என்ன, அது அடங்காது சொன்னா.
காரைக்கால் போற அம்மா, காரைக்கால் போதா? ஆமா.
வீடியோ
நம்ம செவித்குமாரனுடைய சாப்பாடு, மீன் சாப்பாடு, ஃபிஷ் ஃப்ரை, இறாலு, நண்டு. அப்படி அப்படி அப்படி
சவுண்டு தான் இருக்கு, சொரிஞ்சு சொரிஞ்சு. அது ஒண்ணும் கிடையாது.
ஆனமா இது?
கொஞ்ச நாள் தான் வந்த வேணேன்.
ஒண்ணு தான் வந்தது.
ஆனமா மீன் ஆனமா?
ஆமா, மீன் குழம்பு குழம்பு ஆ இருக்கு.
ரசம் வச்சிருக்கீங்களா? ஆ
என்ன செய்றீங்க?
ஆ, திறக்க முடியல.
குடிங்க இங்கப்பா.
இல்லை, கொஞ்சம் அந்த ஏர் அடிச்சுன்னு இருக்கும்.
ரைட்டா இருக்கு. அதான் சூடோட மூணா அப்படிதான் இருக்கு.
ம்.
சரி குடு குடு, நீ தான், நீ நீ குடு நீ குடு.
செம
சமையா
செம.
வச்சு வச்சு போட்டு இத்தாடா பாப்பாடு குடுடா. தட்டி ஒன்று இந்த கரண்டி கொடுங்க, கரண்டி ஏதாவது ஒண்ணு. வரே வரே கொடுங்க. கொடுக்கறதோடவே வார்த்தையா.
என்னம்மா இவனுக்கு தராம எல்லாருக்கும்
இப்படியே வீடியோ.
அப்பா வேற லெவல் டேஸ்ட்டு. நம்ம அண்ணன் கைப்பா. யாருண்ணா சமைச்சா? நீங்களா அக்காவா? ஓ அண்ணன் பொண்ணா.
அண்ணன்
செம்ம டேஸ்ட்டு.
சூப்பரா இருக்கு.
பா.
இது இறா இருக்கு, இறா போங்க. அப்படியா? அதே சாப்பிட்டதே இல்லையா நானு?
பறவைகள் சரணாலயம் மாதிரி நம்ம பழவேற்காட்டில் நம்ம ஐலாண்டாக முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது எக்கச்சக்க பறவைகள் நமக்கு காட்சி அளிக்கிறது. என்னென்ன பறவைன்னு எனக்கு தெரியல. கொக்குங்கிறாங்க, நாரன்றாங்க, மடையாங்கிறாங்க, என்னென்னமோ இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அழகாக வீடியோ எடுத்துகிட்டு நம்ம மீனவர் அண்ணன் வீட்டுக்கு இப்போ நம்ம கிளம்புறோம். ஓகே ஹபிபி, ஃபைனலி ஒரு வழியாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துச்சு. டோட்டலாக ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுட்டு எல்லாம் வந்துட்டோம். அம்மாலாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அம்மா ஒய்ஃப்லாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதா. இவர் நல்லா ஆட்டம் போட்டார். நல்லா ஆட்டம் போட்டு ஓகேவா, ஹாப்பியா?
நான் வீட்டுக்கு போய் விளையாடுவேன்.
வீட்டுக்கு போய் விளையாட வரேன். ஓகே, ஸோ ஃபைனலி நம்மளுடைய ஆ டன்னா டன்னா ஃபைனலி நம்மளுடைய வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடுத்தாக்கி.
okay, and then signing off Harfavlogs.